மானுடம் என்றோர் பாடலை இசைப்போம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எடுத்தாள போகும் தலைப்பு பெரிதினும் பெரிதுகேள். இந்த தலைப்பை பார்த்த மாத்திரத்திலிருந்து என்னுள் எழக்கூடிய கேள்விகள் ஏராளம். ஏனென்று கேட்டால், இந்த தலைப்பை நான் விழிப்புணர்வோடு உற்று நோக்கியிருந்தால் இன்றைக்கு ஆசிபா ஆசினி நிர்பயா கொலை வழக்கு நடந்திருக்குமா? ஓரறிவு மரம் கூட, இப்படி ஓரறிவு மரம் கூட ஐந்தறிவு அணிலை காப்பாற்றுகிறது. ஆறறிவு படைத்த நம்மால் ஒரு அனிதாவை கூட காப்பாற்ற முடியவில்லை. இப்படிப்பட்ட சமுதாயத்தை தகர்த்தெறிந்து புதியதொரு சமுதாயத்தை படைக்க இங்கே நாம் அனைவரும் பெரிதினும் பெரிது கேட்க வேண்டும். இது மற்றொன்றாக பார்த்தால், கோயம்புத்தூரிலே பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவி தன்னுடைய இறுதி கடிதத்தில் இப்படியாக எழுதிவிட்டு செத்து மடிகிறாள். என்னவென்று கேட்டால், நான் நிம்மதியாக தூங்கும் இரண்டே இடம், ஒன்று என் தாயினுடைய கருவறை, மற்றொன்று என்னுடைய கல்லறை என்று எழுதிவிட்டு செத்து மடிகிறாள். இதை பார்த்து ஒரு கவிஞன் இப்படி பதிவு செய்கிறான். பெண் சிசுக்குள்ளேயே இருந்திருக்கலாமோ, எப்படி பெண் சிசுக்குள்ளேயே இருந்திருக்கலாமோ பச்சிளம் குழந்தைகளை பாலில் வதைப்படுத்தும் சமுதாயத்தில் உடன்கட்டை முறையே இருந்திருக்கலாமோ, பெண்களை சந்தை மாடுகளாக பார்க்கும் இந்த மதிகெட்ட சமுதாயத்தில் பாவம் கதறி அழுகிறாள் பாரதத்தாய், ஆறுதல் சொல்லத்தான் ஆளில்லை. இந்த தேசத்திலே மனிதன் மாண்ட பிறகு இன்னொரு உலகம் பிறக்குமாயின் கற்பையும் கற்பு பையையும் ஆண்களுக்கு வையுங்கள், அவர்கள் பெண்களா சமுதாயத்தில் நிம்மதியாய் வாழட்டும் என்று ஒரு கவிஞனின் குமுறல் இருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட சமுதாயத்தை தகர்த்தெறிந்து புதியதொரு சமுதாயத்தை உருவாக்க, புதியதொரு தமிழ் சமூகத்தை உருவாக்க நாம் பெரிதினும் பெரிது கேட்க வேண்டும். மற்றொன்றாக பார்த்தால் வள்ளுவன் அழகாக சொல்லுவான் அல்லவா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். ஆம், இங்கே பிறப்பால் அனைத்து உயிர்களும் சமம் என்பது வள்ளுவனின் வாக்கு. ஆனால் இந்த மானுட கூட்டமோ பிறந்த அனைத்து மனிதர்களும் சமம் என்று மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறது. இது எப்படி என்று என்னை நீங்கள் கேட்பீர்களேயானால், இங்கே ஒருவேளை உணவு திடீதற்காக தாயையும் சேயையும் ஒன்றாக விடுவித்துக் கொண்ட கூட்டம் தான் இந்த மனித கூட்டம். அந்த கருவில் மாண்டு போன யானை சிசு சொல்லுகிறது, இதே போல் என் காட்டையும் என் வீட்டையும் அழித்து கொண்டே போனால் ஒரு நாள் உன் காடும் உன் வீடும் மாண்டு போகும் என்ற எச்சரிக்கை விட்டுவிட சொல்கிறது. இப்படிப்பட்ட அவல நிலைகளை தகர்த்தெறிய மீண்டும் ஒரு வனத்தை நாம் உருவாக்க பாரதியிடம் நான் கேட்பது பெரிதிலும் பெரிது கேட்க வேண்டும் என்று. இதில் மற்றொன்றாக பார்த்தால், இன்றைக்கு நாம் சாலையோரம் சொல்லும் பொழுது ஒருவேளை சோற்றுக்காக தன் பிஞ்சு கைகளை ஏந்தும் குழந்தைகளை பார்க்கும் பொழுது நெஞ்சு பதறுகிறது தமிழா, நெஞ்சு பதறுகிறது. இங்கே எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். ஆனால் ஏழை வீட்டிலே ஈன வயிறு படும் பாட்டிலே ஒருவேளை சோற்றுக்கு வந்ததடா பஞ்சம், அதை சொல்ல துடிக்கிறதடா நெஞ்சம். இப்படி பசியால் வாடி உயிர்களுக்கு பாரதி இட்ட கட்டளை தனி ஒருவனுக்கு உணவெனில் இச்சகத்திலே எழுத்தும் என்று கண்டன குரல்கள்.